காலை நேரம். நீல வானம், அமைதியான கடல். சிறிய படகில் சரன் மற்றும் ரியா சிரித்தபடி பயணம் செய்கிறார்கள். சூரிய ஒளி மென்மையாக விழுகிறது. பறவைகள் பறக்கின்றன. திடீரென வானம் கருமையாக மாறுகிறது. பெரிய மேகங்கள் சூழ்கின்றன. பலத்த காற்று வீசுகிறது. மின்னல், இடியுடன் கனமழை தொடங்குகிறது. பெரிய அலை ஒன்று வந்து படகை பாறைக்கு அருகே மோதுகிறது. படகு நடுங்குகிறது. இயந்திரம் நின்று விடுகிறது. ரியா பயத்தில் அழுகிறாள். சரன் அவளை தைரியப்படுத்தி பேசுகிறான். இருவரும் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொள்கிறார்கள். படகில் இருக்கும் கயிறு, பிளாஸ்டிக் டிரம், மரத்துண்டுகளை பயன்படுத்தி ஒரு சிறிய மிதவை உருவாக்குகிறார்கள். கனமழை, பெரிய அலைகள் நடுவே மிதவையில் அவர்கள் போராடி செல்கிறார்கள். சோர்வு தெரியும் முகங்கள், ஆனால் உறுதி மாறாது. தூரத்தில் ஒரு சிறிய தீவு தெரிகிறது. சூரியன் மெதுவாக உதயமாகிறது. ஒளி பரவுகிறது. தீவில் இருக்கும் மீனவர்கள் அவர்களை பார்த்து உதவுகிறார்கள். கரைக்கு அழைத்துச் செல்கிறார்கள். சரன் மற்றும் ரியா கடற்கரையில் நின்று கடலை பார்க்கிறார்கள். இருவரும் சிரிக்கிறார்கள். தைரியமும் நம்பிக்கையும் வெற்றியின் வழி. பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.